எம்ஜிஆர் லோகு அவர்கள். வணக்கம், வணக்கம். இன்னைக்கு ஒரு சோகமான செய்தி. எங்களுடைய நகல் கலைஞர் எம்ஜிஆர் லோகு அவர்கள், நல்ல நண்பர், நல்ல மனிதர், இயற்கை எய்தியிருக்கார். அதற்கு நகல் நட்சத்திரமாக நாங்கள்லாம் ஒரு இறுதி அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம். மாலை வாங்கி வர போயிருக்காங்க. நல்ல மனிதர், கோபமாக பட மாட்டார். மனசு கஷ்டமாக இருக்கு. மாலை வாங்கிட்டு வர போயிருக்காங்க. எங்கள் சென்னை நகல் நட்சத்திர, தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திரம், சென்னை நகல் நட்சத்திர சங்கத்தின் சார்பாக ஒரு இறுதி அஞ்சலி செலுத்தலாம் வந்துட்டுருக்காங்க. மாலை வாங்கிட்டு வர போயிருக்காங்க. மாலை வந்துட்டு எல்லாம் ஒன்றா போயிட்டு மாலை போட்டு அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவோம்.
அருமையான சகோதரன் செய்த நன்மைகளை நாம் இப்போது கேட்டோம். ஆகவே அவர் இந்த உலகத்தின் தீமைகளை விட்டு, உலகத்தினுடைய ஆசாபாசங்களை விட்டு, அவர் கிறிஸ்துக்குள்ளே வாழ்ந்து நன்மை செய்கிறவராய் இந்த பூமியிலே ஜீவித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே.
ஹாய், வணக்கம். தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நல சங்கத்தில் உள்ள அத்தனை நம் உறவுகள் சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம லோகனோட இறுதி சடங்கு வந்திருக்கோம். எல்லாம் எம்ஜிஆர் லோக அண்ணனோட இறுதி சடங்கு வந்திருக்கோம். அவர் ஆத்மா சாந்தி தேடி எல்லாம் வல்ல இறைவனை அனைவரும் வேண்டிப்போம். அண்ணா,
நல்ல மனிதர். நம்ம தலைவர் ரஜினி சார் மற்றும் பொருளாளர் கமல் சார், செயலாளர் அவர்
மற்றும் அன்பு உள்ளங்கள் லோகண்ணன்.
லோகன் இவர் செயலாளர் பேர் குமரேசன் அவர்களுக்கும் அவர்களுடைய சார்பாக நாங்கள் சென்னை நகல் நட்சத்திர
அவருடைய குமரேசன் அவர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாடு திரைப்பட நகல் சார்பாக லோகனுக்கு
இறுதி அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம்.
என்ன?
அண்ணா சொல்லுங்க.
ரீட்டா சுபாஷ் கலைக்குழு. எங்கள் டீமில் அவர் ஒரு 15 ஆண்டாக எம்ஜிஆர் வேஷம் போட்டு எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தின ஒரே ஒரு நல்ல ஒரு மனிதர். 2 வாரத்துக்கு முன்ன கூட நான் தகவல் நிறைய வச்சு பேசியிருந்தேன். ஆனால் இந்த முறை ஒரு நீண்ட கேப் ஆனதுனால அவர் துயரத்தை என்னால் தாங்க முடியல. நேற்றே தகவல் எனக்கு கிடைச்சிது. ஏன்னா பணி சுமையால் அவர் கடைசி நேரத்திலேயாவது எந்த வேலை இருந்தாலும் வந்து பார்த்து அவருக்கு ஆத்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக அவருக்கு இறுதி அஞ்சலிக்காக வந்திருக்கோம். அவர் ஆத்மாவும் அவர் குடும்பத்தாரும் தைரியமாக இருக்கும்.
ஆனால் இது ஒன்றுண்ணா, அண்ணா மாஸ்டர், அவருக்கு வந்து கோபமாக பட்டு பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை.
இப்போ லோகண்ணா வந்து ஒரு கோவமே இதுவரையும் நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஒரே இது புன்னகையோடு தான் இருப்பார்.
புன்னகையோடு தான் இருப்பார், அன்பாக பேசுவார். இதுவரையும் நாங்கள் இந்த 35 வருஷமாக நாங்கள் பழகிருக்கோம்.
எல்லாருக்கிட்டையும் மரியாதையாக இருப்பார்.
மரியாதையாக பேசின ஒரு அன்பு உள்ளம் எங்களை விட்டு பிரிஞ்சு போச்சு. ரொம்ப மனவேதனையாக இருக்குது.
அதே மாதிரி வந்து லோக அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். ப்ரோக்ராம் நிறைய நான் ஒரு எம்ஜிஆர் கேரக்டர் பண்ணுவேன், அவர் ஒரு எம்ஜிஆர் போடுவார். நிறைய ட்ரூப்பில் நாங்கள் ரெண்டு பேரும் எம்ஜிஆர் பண்ணியிருக்கிறோம். அவர் வந்து இது வரைக்கும் இவங்க சொன்ன மாதிரி யாருக்கிட்டேயும் எதுவுமே கோபமாக பேசுனது கிடையாது. எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசுவார். நல்ல மனிதர், நல்ல கேரக்டரு. அதனால தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். அவர் வந்து ஒரு சிறப்பாக எங்களுக்கு பிடிக்க காரணமே வந்து அவரோட கேரக்டரேஷன் தான். அவர் வந்து இறக்கலை, அந்த மாதிரி நல்ல மனிதர் தான் ஆண்டவங்கிட்ட போவாங்க. அவர் கண்டிப்பாக ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை காரணம்னா அவர் எந்த பாவம் செஞ்சவர் கிடையாது, நல்ல விஷயத்தை தான் செஞ்சுருக்காரு. அதே மாதிரி சந்துரு, அயனாவரம் புதிய தென்றல் சந்துரு கலைக்குழுவில் கூட நிறைய ஆடி இருக்கார் அவர்.
வணக்கம் வணக்கம்
எல்லாருக்குமே பிடிச்ச மனிதர். நகல் நட்சத்திர சார்பாக, தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சார்பாக நாங்கள்லாம் கலந்துக்கிட்டு இந்த மாலையை அவருக்கு அணிவிக்கலான்னு வந்திருக்கிறோம்.
தாஸ் பேசு.
வணக்கம். அன்பு நண்பர் எம்ஜிஆர் லோகு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்து நண்பர். எங்களுடைய நண்பர், அவருடைய நண்பர் வந்து மலேசியாவில் ஒருத்தர் இருக்கிறாரு, ரஜினி சுரேஷ் அவர்கள்.
ரஜினி சுரேஷ். ரஜினி சுரேஷ்
ரஜினி சுரேஷ் நண்பா, உன் சார்பாக நான் ஒரு மாலை வாங்கி போட்டுட்டேன்.
மறந்துட்டேன்.
இது வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து போடுறோம். நான் முன்னாலே போயிட்டு உனக்காக ஒரு மாலை வாங்கி போட்டாச்சு உன்னுடைய சார்பாக. ஆனால் அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய என் குடும்பத்தின் சார்பாக ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
பேசுங்களா?
அனைவருக்கும் வணக்கம்.
அவர் நண்பர் தான், நெருக்கமாக.
25 வருஷத்தினுடைய நட்பு எங்களுக்கு ஒரு நல்ல நட்புக்கு இலக்கணமானவர், நல்ல மனிதநேயம் கொண்டவர். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்கள்லாம் சேர்ந்து, எங்கள் மேடை கலைஞர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக நாங்கள் மாலை அணிவிக்கிறோம்.
செந்தில்.
நாங்கள் செஞ்சேன்.
வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம எம்ஜிஆர் லோக அண்ணன் இறுதி ஊர்வலத்துக்கு வந்திருக்கோம். உண்மையிலே ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம். எல்லா நகல் கலைஞர்கிட்டையும் சரி, மேடை நடன கலைஞர்கிட்டையும் சரி, ஒரு அன்பாக பழகுவார். எல்லாரும் சொன்ன மாதிரி தான் எப்பயுமே புன்னகையோடு இருப்பார், சிரித்த முகத்தோடயே இருப்பார், யார்ட்டையும் கோவப்பட மாட்டார், எல்லார்ட்டையும் நல்லா பழகக்கூடிய மனிதர். இன்னும் வந்து எங்கள் மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். அவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனசில் எப்பவும் வாழ்ந்துட்டு இருப்பார். லோக அண்ணனோட ஆத்மா சாந்தியடைய எங்கள் நகல் கலைஞர் சார்பாக இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி.
அப்படியே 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 மாஸ்டர் பிடிங்க.
ஒரு நல்ல ஒரு மனிதர், எளிமையான மனிதர், எல்லாருக்கும் அன்பாக நட்பாக பேச பழகக்கூடியவர். அவர் இறுதி அஞ்சலுக்கு சென்னை நகல் நட்சத்திர சங்கத்தின் மூலமாக ஒரு இறுதி அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம்.